Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் பிறக்க இருக்கிறது. ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து அது அம்பாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக தான் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஆடி மாதத்தை வந்து அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷங்கள் நிறைந்த மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் வர்ற விசேஷங்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கிருத்திகை ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வர்ற கிருத்திகை வந்து ரொம்பவே விசேஷமானது. இந்த ஆடி கிருத்திகை நாளில் நம்ம முருகனை வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு வந்தோம் அப்படின்னா அது ரொம்ப விசேஷமாக அமையும். நம்ம வேண்டினது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ அதனால தான் வந்து இந்த ஆடி மாதத்தில் வர்ற கிருத்திகையை ஆடி கிருத்திகைன்னு சொல்கிறாங்க. அதை வந்து ரொம்பவே விசேஷமாக வந்து கொண்டாடுறாங்க. வருஷத்தில் மூணு அமாவாசை வந்து ரொம்பவே முக்கியம். ஒன்று ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. அந்த மாதிரி வந்து ஆடி அமாவாசை வந்து ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை வருது. ஸோ இந்த ஆடி அமாவாசையும் வந்து ரொம்பவே வந்து விசேஷமாக வந்து கொண்டாடப்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த ஆடிப்பூரம் வந்து என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தான் வந்து ஆடிப்பூரம் வந்து கொண்டாடப்படுகிறது. இதுவும் வந்து ஆடி மாதத்தில் வந்து ஒரு விசேஷமான நாளாக தான் நம்ம சொல்கிறாங்க. இந்த ஆடிப்பூரத்தையும் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ஆடிப்பூரத்துக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கருடபஞ்சமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கருடபஞ்சமி அப்படிங்கிறது வந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் ஜூலை இருபத்தொம்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக aadiperukku, அதாவது பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்கிற ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த ஆடி பதினெட்டை வந்து ரொம்பவே வந்து விசேஷமாக வந்து கொண்டாடப்படுவாங்க. இந்த நாளில் வந்து மாங்கல்ய நோம்பியுமே வந்து ப பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லக்ஷ்மியை வேண்டிட்டு விரதம் இருக்கிற மகா மகாலட்சுமி Varalakshmi viratham, அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து Varalakshmi viratham வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து கொண்டாடப்படும். இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து மாங்கல்ய நோம்பின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து நல்லா கிராண்டாகவே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி தான் வந்து Varalakshmi viratham கொண்டாடப்படுகிறது. கடைசியாக வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கிருஷ்ண பகவானோட பிறந்தநாள் வந்து gogulashtami. அதுதான் வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதம் கடைசி முப்பத்தி ஒன்றாவது நாள் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.